கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் அருள்ராஜ். நான் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுகாவில் உள்ள ஒரு சிறிய கிராமம் இடைச்சிவிளை என்ற கிராமத்தைச் சேர்ந்தவன். என்னுடைய அப்பாவும் அம்மாவும் அதே ஊரில் வாழ்ந்து வந்தார்கள். என்னுடைய அப்பா அவர்களுடைய திருமணத்திற்கு முன்பாக வாழைக்காய் வியாபாரம் செய்து வந்தார்கள். ஆனால் அவர்கள் கிறிஸ்தவராக இல்லை. அப்போது எங்கள் அப்பாவினுடைய பெயர் இளைய பெருமாள் என்பது. எங்களுடைய தாத்தாவின் பெயர் சிவலிங்கம் என்பது. என்னுடைய அம்மாவின் அப்பாவும் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து வந்தவர்தான். அவர் என்னுடைய அம்மாவின் அப்பாவும் என்பவரை வணங்கி வந்தார்கள். பிற்காலத்தில் என்னுடைய தாத்தா மனம் திரும்பி ஒரு முள்ளினாலே முடியை செய்து ஆலயத்திலே கொண்டு படைத்தார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் நான் பிறப்பதற்கு முன்பே என்னுடைய தாத்தா மரித்து விட்டார்கள். என்னுடைய பாட்டி இருந்தார்கள். என்னுடைய பாட்டியை நான் பார்த்திருக்கிறேன். பாட்டியின் பெயர் பாக்கியம். என்னுடைய அம்மாவின் அம்மா பெயர் பாக்கியம். என்னுடைய தகப்பனார் அவர்கள் வாழைக்காய் வியாபாரம் செய்து வந்தார்கள் திருமணத்திற்கு முன்பாக. திருமணத்திற்கு பின்பு அவர்கள் பலசரக்கு வியாபாரம் செய்து வந்தார்கள். எங்களுடைய கிராமத்திலேயே ஒரு பலசரக்கு கடை வைத்து நடத்தி வந்தார்கள். ஆகையினாலே எங்கள் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை எல்லாம் பலசரக்கு கடையிலிருந்தே வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்து விடுவார்கள். ஆகையினாலே எங்கள் அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். அதனாலே அவங்க தேவையான சமையலை எல்லாம் அங்கே செய்து கொள்வார்கள். என்னுடைய அம்மாவுக்கு 2 பிள்ளைகள். என்னுடைய அக்கா மூத்தவர்கள், நான் இரண்டாவது. என்னுடைய அக்கா பிறந்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு நான் பிறந்தேன். இப்பொழுது என் அக்கா இந்த உலகத்தில் இல்லை, அவர்கள் கடந்து சென்று விட்டார்கள். என்னுடைய அம்மா மிகவும் பக்தி வைராக்கியம் உள்ளவர்கள். அவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் இடையன்குடி என்ற இடத்திலே ஃப்ரெண்ட்ஸ் மிஷினரி பிரேயர் பேண்டிலே முன்னாள் செக்ரட்டரி பேட்ரிக் அண்ணனுடைய அம்மா பரிமளம் அம்மா அவர்கள் கூட்டம் நடத்தி வருவார்கள். அந்த கூட்டத்திற்கு வாரம் ஒரு முறை இடைச்சி விலையிலிருந்து இடையன்குடி செல்வார்கள். அவர்கள் தவறாது சென்று விடுவார்கள். நான் இப்பொழுதும் இந்த கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறேன், கிறிஸ்துவுக்குள் பலப்பட்டிருக்கிறேன் என்றால் அது என்னுடைய அம்மாவுடைய Jebam, அவருடைய வாழ்க்கை, அவருடைய முன்மாதிரி என்று சொல்லலாம். அதன் பிறகு என்னுடைய பள்ளி படிப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் நான் இடைச்சி விலையிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இடையன்குடி என்ற இடத்தில் உள்ள ஒரு ஹை ஸ்கூலிலே படித்து வந்தேன். ஆரம்ப காலத்திலே கிராமத்திலே இருக்கிற மிடில் ஸ்கூலிலே படித்து வந்தேன். அங்கு 6வது வரை மிடில் ஸ்கூலிலே படித்தேன். 7வது 8வது 2 வகுப்புகளையும் இடையன்குடியில் உள்ள கால்டுவெல் ஹை ஸ்கூலிலே படித்தேன். அப்போது நான் சைக்கிளிலே இடைச்சி விலையிலிருந்து இடையன்குடிக்கு சென்று வருவேன். அப்பொழுதெல்லாம் என்னுடைய அம்மா எனக்கு சாப்பாடு தயார் செய்து கொடுப்பார்கள். அநேக நாட்களிலே கஞ்சி கொடுத்து விடுவார்கள். அதோடு சாப்பிடுவதற்கு கருவாடு சுட்டு கொடுப்பார்கள். சில சமயங்களில் நேரம் கிடைக்கும் போது பருப்பு சாம்பார், முட்டை இப்படி கொடுப்பார்கள். சைக்கிளிலே 7வது 8வது 2 வகுப்புகளையும் இடையன்குடியில் உள்ள அந்த கால்டுவெல் ஹைஸ்கூலிலே படித்து வந்தேன். 8வது முடித்த பிறகு என்னுடைய அம்மாவின் உடன் பிறந்த சகோதரர், கடைசி சகோதரர், சென்னையிலே கௌரிவாக்கம் என்ற இடத்தில் உள்ள ஒரு கல்லூரியிலே ப்ரொஃபஸராக இருந்தார். ஆங்கில ப்ரொஃபஸராக இருந்தார். அவருடைய வீட்டிற்கு என்னை அனுப்பினார்கள் படிப்பதற்காக. 9ஆம் வகுப்பை நான் சென்னை சென்று சென்னையில் உள்ள டி நகர் என்ற இடத்திலே ஹைஸ்கூலிலே என்னுடைய அத்தை பணிபுரிந்தார்கள். என்னுடைய அத்தை ரோஸ் ஜபர்த்ரா அவர்கள் அங்கு பணிபுரிந்தார்கள். என்னுடைய மாமா கௌரிவாக்கம் காலேஜிலே ஆங்கில ப்ரொஃபஸராக இருந்தார்கள். ஆகையினாலே அவர்களுடைய வழி நடத்துதல்படி நான் அங்கே படித்து வந்தேன். ஓராண்டு தான் அங்கு படித்தேன். அதற்கு பிறகு என்னால் அங்கே இருந்து படிக்க முடியவில்லை. எங்கள் அம்மா அடிக்கடி சுகவீனமாகி விடுவார்கள். ஆகையினாலே எங்கள் அக்காவுக்கும் திருமணம் காரியங்கள் எல்லாம் முடித்து விட்டது. அதனால் நான் அம்மாவோடு இருந்தால் உதவியாக இருக்கும் என்பதற்காக மறுபடியுமாக இடைச்சிவிளை கிராமத்திற்கு வந்து திசையன் விலையில் உள்ள உலக இரட்சகர் உயர்நிலைப் பள்ளி என்ற பள்ளியிலே 10வது 11வது வகுப்பு, அப்பொழுது +2லாம் கிடையாது, 11வது வகுப்பு வரை தான் உண்டு. அதிலே 10வது வகுப்பையும் 11வது வகுப்பையும் அங்கே இடைச்சுவலையில் தங்கி திசையன் விளையில் உள்ள அந்த உலக இரட்சகர் உயர்நிலைப் பள்ளிக்கு வந்து படித்து கொண்டு வந்தேன். நான் அந்த படிக்கிற காலங்களிலே நான் சிறப்பாக படிப்பேன். கிளாஸில் இப்போ சோசியல் ஸ்டடீஸ் என்று ஒரு சப்ஜெக்ட் உண்டு. அதிலே ஒரு பெரிய புத்தகம் இருக்கும். அதிலே அந்த ஆசிரியர் வந்து அநேக கேள்விகளை கேட்பார். எந்த கேள்விகளை கேட்டாலும் பதில் சொல்லிவிடுவேன். ஆகையினாலே அவர் மற்ற மாணவர் எல்லோரிடத்திலும் கேட்டுவிட்டு கடைசியாகத்தான் என்னிடத்தில் கேள்வி கேட்க வருவார். அவ்விதமாக ஒரு சிறப்பான ஒரு கல்வியை கர்த்தர் எனக்கு கொடுத்திருந்தார். நான் அந்த இடத்திலே படிக்கும் பொழுது 10வது வகுப்பு படிக்கும் பொழுது என்னுடைய சித்தி, அதாவது என்னுடைய அம்மாவுடைய உடன் பிறந்த தங்கை வீட்டிலே வார வாரம் ஜெபக்கூட்டங்கள் நடைபெறும். அந்த ஜெபக்கூட்டங்களுக்கு நான் தவறாது செல்வேன், பாட்டு படிப்பேன். அப்பொழுது வயலட் ஆரோன் என்ற ஒரு சகோதரி முகப்பேரிலிருந்து வருவார்கள். அவர்கள் வந்து அநேக பாட்டுகளை கற்றுக் கொடுப்பார்கள், செய்திகளை கொடுப்பார்கள். அப்பொழுதுதான் நான் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டேன். கர்த்தர் என்னை வழிநடத்துகிற 10வது வகுப்பு நான் படிக்கும் பொழுது திரும்ப 11ஆம் வகுப்பில் சிறப்பாக பாடங்களை படித்தேன். 11ஆம் வகுப்பு முடிக்கும் பொழுது நான் பள்ளியிலே 2வது மார்க் எடுத்தேன். அந்த 11ஆம் வகுப்பிலே 392 மார்க் என்று நினைக்கிறேன். ஆங்கிலத்திலே 80 மார்க்குகள் எடுத்திருந்தேன். விதமாக சிறப்பான ஒரு கல்வியை கர்த்தர் எனக்கு கொடுத்திருந்தார். அதில் அதன் பிறகு நான் கல்லூரிக்கு சென்றேன். பாளையங்கோட்டையில் உள்ள சென்ட் ஜான்ஸ் கல்லூரியிலே பியூசி முன்பு இருந்தது. இப்பொழுது +2 இருக்கிறதெல்லாம். அப்பொழுது +2 கிடையாது, பியூசி என்பது கல்லூரியோடு இருந்தது. அந்த கல்லூரியிலே பியூசி படித்தேன். ஹாஸ்டலிலே தங்கி படித்தேன். சவுத் ஹாஸ்டல் என்று ஒரு ஹாஸ்டல் உண்டு. அந்த ஹாஸ்டலிலே நான் தங்கி படித்தேன். அப்பொழுதும் நான் சிறப்பாக பாடங்களை படித்து வந்தேன். ஆனால் அந்த பெரிய தேர்வு முடிக்கும் பொழுது ஃபஸ்ட் கிளாஸ் என்னால் எடுக்க முடியல, செகண்ட் கிளாஸ் தான் கிடைத்தது. ஆகையினாலே அந்த கல்லூரியிலே என்னை சேர்க்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். ஆகையினாலே அதன் பிறகு நான் இன்ஜினியரிங் கல்லூரியிலே இடம் கிடைக்குமா என்று தெரிந்தவரிடம் சொல்லி முயற்சி செய்து பார்த்தேன். ஆனால் இன்ஜினியரிங் கல்லூரியிலே இடம் கிடைக்கவில்லை. ஆகையினாலே என்னுடைய சித்தி மகன் செல்வராஜ் என்பவர் சேவியர் கல்லூரியிலே ஃபிசிக்ஸ் பாடம் எடுத்து படித்து கொண்டு வந்தார். அவர் சொன்னார், நீ ஃபிசிக்ஸ் எடுத்து படி என்று சொன்னார். ஆகையினாலே நான் போப்ஸ் கல்லூரியிலே ஜாயின் பண்ணி ஃபிசிக்ஸ் பாடத்தை எடுத்து படித்து வந்தேன். அந்த கல்லூரி வாழ்க்கையில் இருக்கும் பொழுது கொஞ்சம் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. நண்பர்களோடு சேர்ந்து ஒரு சமயம் சினிமாவுக்கு சென்று விட்டேன். தூத்துக்குடியிலே கமலஹாசன் நடித்த மாணவன் என்ற ஒரு திரைப்படம் வெளிவந்தது. அதனாலே மாணவர்கள் எல்லாம் மாணவன்கிற படம் வந்திருக்கு, எல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய படம் என்று சொல்லி நண்பர்கள் அழைத்து சென்றார்கள். ஆகையினாலே நானும் போய் பார்த்தேன். அப்படி பார்த்து விட்டு வந்தேன் என்பது தெரிந்து என்னுடைய அப்பா என்னை கம்புகளினாலே என்னை வெளுத்து வாங்கிவிட்டார்கள். அதன் பிறகு நான் படம் பார்க்க செல்வதில்லை. இப்படியாக என்னுடைய நண்பர்களோடு நான் படித்து அது முடித்தேன். முடித்த பிறகு வேலை தேட ஆரம்பித்தேன். வேலை தேட ஆரம்பிக்கும்போது சென்னைக்கு சென்றேன். சென்னையில் இருந்து கொண்டு அநேக இடங்களிலே வேலை தேடி வந்தேன். அப்பொழுது என்னுடைய சித்தி மகன், என்னுடைய அப்பாவுடைய தங்கை மகன் அங்கே ஒரு வேலையில் இருந்தார். அவர் அட்கோ என்ற ஒரு கம்பெனியிலே பணி செய்து வந்தார். அவருடைய பேர் இன்பராஜ். அவர் இப்பொழுது மரித்து போய்விட்டார் இந்த கொரோனாவிலே. ஆனால் அவரோட தங்கி நாங்களே சமைத்து கொள்வோம். சமைத்து வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருந்தேன். அந்த காலகட்டத்தில் என்னுடைய அம்மா இங்கே ஊரிலே இருக்கும் பொழுது மிகவும் சுகவீனமாக இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் என்னால் சென்று பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் எனக்கு அந்த சமயத்திலே அம்மை போட்டிருந்தது. ஆகையினாலே நான் வர முடியவில்லை ஊருக்கு. அம்மை சுகமாகி நான் வீடு திரும்புவதற்குள் என்னுடைய தாயார் மரித்து போனார்கள். அதன் பிறகு எனக்கு அம்மை நோய் சுகமான பிறகுதான் நான் ஊருக்கு வந்தேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னுடைய அப்பாவும் நானும் தான் வீட்டிலே இருக்கிறோம். என்னுடைய அப்பா அப்பொழுது கடை வைத்து நடத்தி கொண்டு வந்தார்கள். என்னுடைய மாமா, அதாவது என்னுடைய அம்மாவுக்கு தம்பி ஒருவர் நாசரேத் என்ற இடத்திலே ஆபிரகாம் ஸ்டோர் என்ற ஒரு கடையை ஆரம்பித்தார்கள். அந்த கடைக்கும் என்னுடைய அப்பாவும் என்னுடைய மாமாவும் சேர்ந்து அதை நடத்தி வந்தார்கள். ஆகையினாலே அம்மா தனியாக இருந்தார்கள் வீட்டிலே. நானும் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டு வந்தேன் அந்த நாட்களில். பிறகு மரித்து போன பிறகு நான் தனியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. அப்பொழுது எனக்கு வயது 25. உறவினர்கள் நினைத்தார்கள், ஒரு திருமணம் செய்துவிட்டால் இவனுக்கும் உதவியாக இருக்கும் என்று நினைத்தார்கள். ஆனால் எனக்கு எந்த வேலையுமே இல்லை. ஆனால் என்னுடைய அம்மாவின் தம்பி ஒருவர் ரெவரண்டாக இருந்தார்கள். ரெவரண்ட் பீட்டர் என்பது அவர்கள் திருநெல்வேலி திருமண்டலத்திலே குருவானவராக பணியாற்றி வந்தார்கள்.
கோடங்குளம் என்ற இடத்திலே பணியாற்றி வந்தார்கள் குருவானவராக. அப்போ அவர்கள் என்னுடைய மற்ற உறவினர்கள் எல்லாருமாக சேர்ந்து அவருக்கு ஒரே ஒரு மகள் டல்சி என்பது அவருடைய பெயர். அவரை இப்போ திருமணம் செய்து வைத்து விடுவோம் என்று சொன்னார்கள். ஆகையினாலே சரி என்று சொல்லி எனக்கு 25 வயதிலே திருமணம் ஆகிவிட்டது. என்னுடைய மாமாவின் மகளை திருமணம் செய்து கொண்டேன். ஆகையினாலே அதுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை பாதையில் செல்லும் பொழுது எனக்கு பிள்ளைகள் பிறந்தார்கள். 3 பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் குழந்தை. ஒரு மூத்த பிள்ளை இப்பொழுது தூத்துக்குடியிலே இருக்காள். அவர் ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கூலிலே ஆசிரியையாக பணிபுரிந்து வருகிறார். அவருடைய என் மருமகனும் ஒரு கார் வைத்திருக்கிறார். அந்த கார் மூலமாக ஆஃபர்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார். அடுத்த மகள் சென்னையிலே வெஸ்டர்ன் பிஎட் கல்லூரியிலே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வேலை செய்கிறார். அவருடைய கணவர் ஒரு சப் இன்ஸ்பெக்டர். அவர் மாண்புமிகு கூட்டுத்துறை அமைச்சர், கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் அவர்களுக்கு பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸராக இருக்கிறார். என்னுடைய மகளும் மருமகளும் ஐடி கம்பெனியில் பணி செய்கிறார்கள். என்னுடைய கடைசி மகள் ஐடாஸ்கடர் இப்பொழுது சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள பிலா என்ற இடத்திலே திருநெல்வேலி திருமண்டத்தினால் நிர்வகிக்கப்படுகிற ஒரு தமிழ் church இருக்கிறது. அந்த தமிழ் சர்ச்சிலே இப்பொழுது ஊழியம் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு ஒரு குழந்தை 4 வயதிலே இருக்கிறது, ரக்ஷிதா. அவர்கள் அங்கு இப்போது பணி செய்து வருகிறார்கள். என்னுடைய பிள்ளைகள்லாம் இவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்கிறாங்கன்னா அது காரணமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். அது எப்படி இப்படி அந்த பிள்ளைகளோட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடிந்தது என்பதை நான் சொல்வதை கேளுங்கள். நான் கல்லூரி வாழ்க்கையிலே பின்வாங்கி போனதுக்கு பிற்பாடு நான் ஒரு பக்தியுள்ள மகனாக மாறினேன். கல்லூரியிலே ஒரு பிரேயர் செல் இருந்தது. அந்த பிரேயர் செல்லுக்கு செல்வேன். அநேக இந்து சகோதரர்களை கூட கர்த்தருக்குள் வழி நடத்தி இருக்கிறேன். அப்படியாக அந்த கல்லூரி வாழ்க்கையிலே நான் முடித்து அதன் பிறகு நான் திருமணத்திற்கு பிற்பாடு பெத்தேல் வெல்ஃபேர் சென்டர் என்ற ஒரு ப்ராஜெக்டிலே இடையன்குடியில் இருந்தது. அதிலே பணிக்கு அமர்த்தப்பட்டேன். அந்த பணி கிடைத்தது, பணி வாய்ப்பு கிடைத்தது. அங்கு ஒரு 10 ஆண்டுகளாக இடையன்குடி, முதலூர், அன்பி நகரம், பேய்க்குளம் போன்ற இடங்களில் ப்ராஜெக்ட் மேனேஜராக பணி செய்து வந்தேன். அதன் பிறகு காரைக்குடிக்கு மாற்றப்பட்டேன். இந்த சூழ்நிலையில் என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் ஹைஸ்கூலில் படித்து கொண்டு வருகிறாங்க. அது மாதிரி காரைக்குடிக்கு மாற்றப்பட்ட பிறகு எல்லாம் காலேஜ் லெவலுக்கு வந்து விட்டார்கள். அப்பொழுது என்னுடைய பிள்ளைகளை எல்லாம் எவாஞ்சலிக்கல் யூனியன் என்ற ஒரு இதை ஊழிய ஸ்தாபனத்தை நடத்தி வந்த டாக்டர் ஓ.டி. ஜான் அவர்கள், அவரோடு இணைந்து பணிபுரிந்த கணேசன் என்ற ஒரு சகோதரர், இவர்கள் எங்களுடைய வீட்டுக்கு வந்து பிள்ளைகளுக்கு அநேக ஆலோசனைகளை கொடுப்பார்கள். எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று, எப்படி கர்த்தருக்குள் மற்றவர்களை வழிநடத்த வேண்டும், புற மதஸ்தரை எப்படி வழிநடத்த வேண்டும் என்ற ஆலோசனைகளை எல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுப்பார்கள். நாங்களும் எங்களுடைய மாமா, அதாவது என்னுடைய மனைவியினுடைய அப்பா அம்மாவும் எங்களோடு இருந்தார்கள். ஆகையினால தினசரி காலையிலும் மாலையிலும் குடும்ப Jebam நடைபெறும். அப்பொழுது ஒவ்வொருவரும் வேதம் வாசிக்கும் பொழுது வேதத்தில் உள்ள வார்த்தைகளை ஒவ்வொருவரும் விளக்கி சொல்ல வேண்டும். ஒவ்வொருவருக்கும் டேன் செய்து அந்த டேன் மூலமாக ஒவ்வொருவருக்கும் அந்த Jebam வரும். அப்படியாக நாங்கள் காரைக்குடியிலே அதே மாதிரி ஜெபித்து வந்தோம். என்னுடைய பிள்ளைகளும் கல்லூரியிலே படிக்கும் பொழுது மற்றவர்களை வழி நடத்தக்கூடிய அளவுக்கு ப்ரேயர் குரூப், ப்ரேயர் செல் ஆரம்பித்து அந்த பிள்ளைகளை, புற மதஸ்து பிள்ளைகளை கர்த்தருக்குள் வழிநடத்தி வந்தார்கள். அவர்கள் அவ்விதமாக செயல்பட்டபடியினால்தான் கர்த்தருடைய கிருபையினாலே இன்று ஆசீர்வாதத்தோடு இருக்கிறார்கள். வாலிப வயதிலே அந்த என்னுடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து விசுவாசத்திலே அவர்கள் ஊன்றி கட்டப்பட்டதினாலே மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய செய்தியை Jesus வே மெய்யான தெய்வம் என்பதை உணர்த்தியபடியினாலே இன்று ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மறுக்க முடியாத உண்மை. அப்படி பிள்ளைகள் படித்து வர்ற காலத்திலே நான் வேர்ல்டு விஷன் இந்தியா என்ற ஸ்தாபனத்திலே காரைக்குடி ஏரியா டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் என்ற அந்த ஸ்தாபனத்திலே பணிபுரிந்து வந்தேன். அதன் மூலமாக குடும்பத்தை ஓரளவு நடத்த முடிந்தது. என்னுடைய மாமா ரெவரண்ட் பீட்டர் அவர்களும் என்னுடைய அத்தை ஜெமிமா அவர்களும் ஓய்வு பெற்றவர்கள். ஆகையினாலே அவர்களுடைய பென்ஷனும் எங்களுக்கு கிடைத்தது. ஆகையினாலே பிள்ளைகளையும் நல்ல கல்வி கொடுக்க முடிந்தது. சிறப்பாக அந்த பிள்ளைகள் படிக்க அவர்கள் செய்த உதவியும் எங்களுக்கு சிறப்பாக இருந்தது. திருமண காரியங்களையும் பிள்ளைகளுடைய திருமண காரியங்களையும் நடத்துவதற்கு கர்த்தர் பெரிய கிருபை செய்தார். அவ்விதமான காரியங்களில் கர்த்தர் எங்களோடு இருந்து எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தினார். பிள்ளைகளுக்கும் இப்போதும் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருந்து வருகிறார். பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளும் இப்பொழுதும் கர்த்தருக்கு ஆசீர்வாதமாக இருந்து கர்த்தரே மெய்யானது என்பதை மற்றவர்களுக்கு உணர்த்தி காட்டி வருகிறார்கள். அப்படிப்பட்ட செயல்களிலே பிள்ளைகள் ஈடுபடத்தக்கதாக கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். அதன் பிறகு நான் 2009 ஆண்டிலே வேர்ல்டு விஷனிலிருந்து ஓய்வு பெற்றேன். ஓய்வு பெற்ற பிறகு என்னுடைய கடைசி மகள் திருமணத்திற்காக நாசரேத் என்ற ஊருக்கு வந்தேன். நாசரேத் ஊரில் தங்கி இருக்கும் பொழுது என்னுடைய கடைசி மகளுக்கும் திருமணம் செய்து வைத்தேன். அந்த திருமணம் என்னுடைய மருமகன் ரெவரண்ட் சாம்சன் அவர்கள், இப்போதும் மருமகன் சாம்சன் அவர்களும் ரெவரண்ட் சாம்சன் அவர்களும் மகளும் அவளுடைய குழந்தை 4 வயது குழந்தை ரக்ஷனாவும் சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள பிலா என்ற இடத்தில் உள்ள தமிழ் சர்ச்சிலே பணி செய்து வருகிறார்கள். திருநெல்வேலி திருமண்டலம் அதை நிர்வகித்து வருகிறது. அதன் பிறகு நான் இங்கே வேலை கிடைக்குமா, எனக்கு வேர்ல்டு விஷன் இந்தியாவிலே பென்ஷன் எதுவும் கிடையாது. ஆகையினாலே நான் எனக்கு வேலை ஏதாவது கிடைக்குமா, பிள்ளைகளுக்கு பாரமாக பிள்ளைகளுடைய குடும்பத்தோடு போய் இருக்கக்கூடாது என்று எண்ணி வேலை தேடி ஆரம்பித்தேன். அப்பொழுது என்னுடன் கல்லூரியில் படித்த டாக்டர் ஜெபச்சந்திரன் என்பவர் தூத்துக்குடி திருமண்டலத்தில் பிஷப்பாக இருந்தார். அவரிடம் சென்று வேலை கேட்டேன். ஆனாலும் அவர்கள் வேலை கொடுப்பதற்குரிய காரியங்களை அவர்கள் முயற்சி செய்தாலும் லோக்கல் இருந்த லே பீப்புள் அதற்கு தடையாக இருந்தபடியினாலே அங்கு வேலை செய்ய முடியாத சூழ்நிலை காணப்பட்டது. ஆகையினாலே நாங்கள் கணவனும் மனைவியுமாக நாசரேத் ஊரிலே ஒரு வாடகை வீட்டிலே குடியிருந்து வந்தோம். அப்பொழுது என்ன செய்தோம் என்றால், இந்த சாரீஸ், நைட்டிஸ் இவைகளெல்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணி வந்தோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னோட வேர்ல்டு விஷனில் பணிபுரிந்த எபனேசர் மார்டின் என்பவர் என்னை தொடர்பு கொண்டார். நீங்கள் இப்படி ஜவுளி வியாபாரம் ஏன் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ராஜபாளையத்துக்கு அருகில் உள்ள ஒரு இடத்துல என்னுடைய அப்பா பணி செய்கிறார்கள், ரெவரண்ட் ஜெயபால் ஐயா அவர்கள். நீங்கள் என்னுடைய அப்பாவை போய் பாருங்கள், என்னுடைய அப்பா உங்களுக்கு அங்கு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தருவார்கள் என்று சொன்னார்கள். ஆகையினாலே 2012வது ஆண்டு டிசம்பர் மாதத்திலே நான் இங்கே வந்து ரெவரண்ட் டாக்டர் குணகுமார் ஐயாவை வந்து பார்த்தேன். அப்பொழுது அவர்களும் என்னை இன்டர்வியூ செய்து என் சகோதரர் எபனேசர் மார்ட்டினுடைய அப்பா ரெவரண்ட் ஜெயபால் ஐயா அவர்களும் கூட இருந்தார்கள். அப்போது அவர்கள் ஜெயபால் ஐயா லிவிங் ஹோப் தியாலஜிக்கல் காலேஜிலே பிரின்ஸ்பாலாக இருந்தார்கள். இப்போது அவர்கள் இந்த உலகத்திலே இல்லை, மறைந்து விட்டார்கள். ஆனாலும் அவரை மறக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் டாக்டர் ரெவரண்ட் குணகுமார் ஐயா அவர்கள் என்னுடைய இன்டர்வியூ பண்ணி என்னை வேலைக்கு எடுத்துக்கொண்டார்கள். நானும் மனைவியும் தங்குவதற்கு ஒரு குவார்ட்டர்ஸை கொடுத்தார்கள். அங்கே தங்கி பணிபுரிந்து வருகிறோம். இப்பொழுது நான் இங்கு இப்பொழுது 2025வது ஆண்டு ஆகிவிட்டது. கடந்த 12-13 ஆண்டுகளாக இங்கு பணி செய்து வருகிறேன். பணி செய்கிற நாட்களிலும் இங்கு எங்களுக்கு மன ரம்மியமான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. ஏனென்றால் தினமும் 9 மணிக்கு ஆராதனை நடைபெறுகிறது.
அலுவலகத்தை சுற்றிலும் பல மரங்கள், தோட்டம், இப்படியாக ஒரு இயற்கை சூழ்நிலையோடு கூட நாங்கள் அங்கே தங்கி வசித்து வருகிறோம். அது வயதான காலத்திலே எங்களுக்கு சந்தோஷமாக மன மகிழ்ச்சியுமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கர்த்தர் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவின் மூலமாகவே இப்படிப்பட்ட ஒரு பணியை செய்யவும் இந்த இடத்திலே வந்து நாங்கள் பணி செய்யவும் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த ஸ்தாபனத்திலே பணியாளர்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ஸ்லாக்கியத்தை டாக்டர் குணகுமார் ஐயா மூலமாக நாங்கள் பெற்றிருக்கிறோம். இந்த சமயத்திலே அவர்கள் கர்த்தருக்கு மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். அடுத்தபடியாக குணகுமார் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இவ்விதமாக கர்த்தர் எங்களை மனரமியமாக வைத்திருக்கிறார் என்றால் அதுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் காரணம். பிரியானவர்களே, இவ்வளவு நேரம் என்னுடைய சாட்சியை கேட்டீர்கள். நான் பின்வாங்கி போன பிறகு கர்த்தரை ஏற்றுக்கொண்டபடியினாலே இவ்விதமாக பலப்படுத்தியிருக்கிறேன், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். நீங்களும் என்னுடைய சாட்சியை கேட்டிருக்கிறீர்கள். நீங்களும் ஒருவேளை கர்த்தரை அறிந்தவர்களாக இருக்கலாம், இப்பொழுது மனம் திரும்பாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் இருந்தாலும் நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அப்படி மனம் திரும்பி நீங்கள் கர்த்தரிடத்தில் வரும்பொழுது, கிறிஸ்துவிடத்தில் வரும்பொழுது நீங்களும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு மனப்போக்கத்தை நீங்களும் பெற்றவர்களாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். சகோதரர் தானியேல் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் நன்றியை செலுத்திக் கொள்கிறேன். டாக்டர் குணமுகுமார் ஐயா அவர்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது உங்களுக்காக யாவருக்காக இந்த சாட்சியை கேட்ட ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கப் போகிறேன். கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன், சோசம் செலுத்துகிறேன் ராஜா. இரக்கமுள்ள கர்த்தாவே, உம்முடைய அன்பு பெரியது, உம்முடைய தயவு பெரியது, உம்முடைய இரக்கம் பெரியது என்பதை நாங்கள் வாழ்க்கையில் அறிந்து கொண்டது போல ஆண்டவரே, இந்த சாட்சியை கேட்ட பிள்ளைகளும் ஆண்டவரே மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டும் அப்பா. ரட்சிக்கப்பட வேண்டிய பிள்ளைகள் ஆண்டவரே உம்முடைய வழிகளை விட்டு விலகி சென்று விடக்கூடாதப்பா. உம்மை அறிந்து மக்கள் நீரே மெய்யான தெய்வம், மெய்யான கிறிஸ்து என்பதை உணர்ந்து அவர்களும் மனம் திரும்ப வேண்டும் அப்பா. ஒவ்வொருவரையும் நீரே ஆலோசனை கர்த்தராக இருந்து வழிநடத்தும் அப்பா. வழி பலப்படுத்தவும் திடப்படுத்தும் ஆண்டவரே. இரக்கமுள்ள அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த சாட்சியை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒரு குடும்பத்தாரையும் உடைய பாதத்தில் வைக்கிற ராஜா. கேட்ட ஒவ்வொரு குடும்பமும் குடும்ப ஜெபத்துக்கு முக்கியத்தை கொடுத்து செயல்படத்தக்கதாக அனுக்கிரகம் செய்யும் ஆண்டவரே. பிள்ளைகளும் விசுவாச வாழ்க்கையிலும் வேத வாசிப்பிலும் வளர்ந்து பெருகத்தக்கதாக ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பார்ந்த Christ Calling TV நேயர்களே, மேலும் இது போன்ற உங்களுடைய சாட்சிகளை எங்களுடைய சேனலில் கொடுக்க விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு 7200713563. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.